காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
யாரும்மா நீங்க? வேணிய பார்க்க வந்தீங்களா? வேணி, வேணி, இங்க வா.
இல்லை, நாங்கள் உங்களை தான் பார்க்க வந்தோம்.
என்னையா? சொல்லுங்கம்மா.
நான் சக்தியோட அம்மா, வெண்ணிலாவோட பெரியம்மா.
ஓ, உட்காருங்கம்மா. வேணி, போய் டீ போட்டு எடுத்துட்டு வா.
இருக்கட்டும், இங்கே ஒன்றும் நாங்கள் உட்காந்து பேசிட்டு டீ குடிச்சிட்டு போக வரல. சக்தியோட அம்மா எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்காங்க? அன்னைக்கு நம்மகிட்ட பேசின மாதிரியே அப்பாட்டையும் இங்கே பேசிடுவாங்களோ? இங்கே பாருங்க, என் பையனுக்கு நல்ல வசதியான பொண்ணாக பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்ன பண்ண, என் பையன் இப்படி தப்பான இடத்துல போய் விழுந்து தொலைச்சிட்டான். ஒரு திருடியலை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்கான்.
இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு மட்டும் சொல்லுங்க. அதை விட்டுட்டு என் பொண்ணை தப்பா பேசுற வேலை வச்சுக்கிடாதீங்க. அப்புறம் நானும் வீட்டுக்கு வந்தவங்க வெளியில போக சொல்லக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் அமைதியா இருக்கேன். எங்களுக்கும் உங்க பையனுக்கு எங்க பொண்ணை கொடுக்க துளி கூட சம்மதம் இல்லை. தயவு செய்து வெளியில போறீங்களா, இல்லை இங்க நடக்கிறதே வேறையா இருக்கும்.
வாங்க ஆண்டி, நம்ம கிளம்புவோம். இவர் பொண்ணை தப்பா வளர்த்துட்டு நம்ம மேலே கோவப்படுறாரு.
நான் சொன்னேன்ல வேணி, பாத்தியா, பணக்காரங்க எப்பயும் பணம் பணம் தான் இருப்பாங்க.
ஆமாங்க, அன்னைக்கு நீங்கள் பேசிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு கூட உங்கள் மேலே கொஞ்சம் கோவம் இருந்துச்சு. ஒரு கேரம் அந்த தம்பி வீட்டில் போய் பேசி பார்க்கலாம்னு. ஆனால் நான் இப்படி பேசுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. இப்போவே இவங்க இந்த பேச்சு பேசுகிறாங்கன்னா இவங்களை நம்பி கல்யாணம் முடிச்சா நம்ம பிள்ளைய எப்படி பாடா படுத்துவாங்க. என் பொண்ணு வசதி கம்மியான இடத்துல கொடுத்தாலும் நல்ல சந்தோஷமா வாழணுங்க. என்னங்க என்னங்க என்னங்க?
வெளியில போவேல கூப்பிடாதான்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். என்ன இப்ப?
சரி சரி, கோவப்படாதீங்கங்க. எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
ஏங்க, மனைவியால கணவனை லட்சாதிபதி ஆக்க முடியுமா?
ஏன் ஆக்க முடியாது? அதெல்லாம் நல்லா முடியுமே. ஆனால் அதில் ஒரு கண்டிஷன் என்னன்னா, கணவன் முன்னாடியே கோடீஸ்வரனாக இருந்திருக்கணும். மாச கடைசியான ஒரு லட்டு வாங்க கூட காசு இல்லாமல் தெருவில் நின்றுட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு சேலை வாங்குறேன், மேக்கப் திங்ஸ் வாங்குறேன்னு செலவு பண்ணிட்டு இதில் இவ லட்சாதிபதி ஆக்க போறாளாம்.